Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. நாம் பீக்கங்காய் தோலில் டேஸ்டியான ஒரு துவையல் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எண்ணெய், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம், 6 வரமிளகா, 2 தக்காளி, கொஞ்சம் புளி, அப்புறம் பீக்கங்காய் தோல். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாம் செய்ய போகலாம் வாங்க. பீக்கங்காய் துவையல் டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பீக்கங்காய் தோலை ஒரு 5 to 10 times வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வடச்சட்டியில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அதில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதில் 6 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வரமிளகா நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதில் 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அதில் 3 பீஸ் அளவுக்கு தேங்காய் நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கினோடனே அதில் 2 தக்காளி அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோடையே புளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே அது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, ஆறட்டும். அதுக்கிடையில் நாம் அதே வடச்சட்டியில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நாம் நல்லா வாஷ் பண்ணி வச்ச பீக்கங்காய் தோலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பீக்கங்காய் தோலுக்கு வந்து தண்ணியே ஊற்றாமல் அந்த ஆயிலே நல்லா வதங்கி வரணும். அந்த தோல் நல்லா சுருங்குற அளவுக்கு நீங்கள் சிம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த கலரில் வந்தோன்னா நீங்கள் எடுத்து வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். இந்த டைமில் நம்ம அந்த வதக்கி வச்ச தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பீக்கங்காய் தோலையும் போட்டு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு பீக்கங்காய் துவையல் ரெடி. இது பீக்கங்காய் சட்னியும் சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது சாதத்துக்கு ஒரு பக்காவான காம்பினேஷன். Thanks for வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.